தலைப்பு செய்திகள்.
கைதான கிழக்கு பல்கலை மாணவர்களுக்கு பிணை. டிஜிட்டல் சேவை வரி அமுலாக்கம் ஒத்திவைப்பு. தமிழ்மொழி மூலம் யாழ் மாணவன் முதலிடம். சிஐடி வசமாகும் மஹிந்தவின் வீடு, அரசு அதிரடி நடவடிக்கை. இலங்கை தமிழர்கள் சட்டபூர்வமாக இந்தியாவில் தங்கலாம், மத்திய அரசு அனுமதி.
இனி விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பு வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழகத்தில் தொழில்நுட்ப பீடத்தின் முதலாம் ஆண்டு மாணவர்களை அதே பீடத்தில் உள்ள மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் கடந்த 2023ஆம் ஆண்டு பகிடிவதை செய்துள்ளதை அடுத்து பாதிக்கப்பட்ட மாணவன் ஒருவன் ஏறாவூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததை அடுத்து 9 மாணவர்கள் 7 மாணவிகள் உள்ளிட்ட 16 பேரை புதன்கிழமை மாலை குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். 2023இல் பகிடிவதையால் பாதிக்கப்பட்ட ஹிம்புட்டான் அங்கொட பிரதேசத்தை சேர்ந்த மாணவன் தன் மீது கொடூரமாக தாக்கப்பட்டு பகிடிவதை மேற்கொண்டதாகவும் ஏனைய முதலாம் ஆண்டு மாணவிகளை பகிடிவதை செய்து திட்டியதாகவும் மூன்றாம் ஆண்டு மாணவர்கள் குழுவுக்கு எதிராக 2023ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 26ஆம் திகதி ஏறாவூர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தார். இந்த முறைப்பாட்டை அடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் புதன்கிழமை காலை 10 மணிக்கு ஏறாவூர் போலீஸ் நிலையத்திற்கு 16 மாணவர்களையும் அழைத்து வந்து அங்கு விசாரணைகளை மேற்கொண்டு வாக்குமூலங்களை பெற்ற பின்னர் அவர்களை கைது செய்துள்ளனர். பின்பு கைது செய்யப்பட்ட 16 பேரையும் ஏறாவூர் நீதவான் நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது ஒவ்வொரு மாணவர்களையும் தலா 1 லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுவித்து எதிர்வரும் 26ஆம் திகதி நீதிமன்றில் ஆஜராகுமாறு நீதவான் உத்தரவிட்டார். 2025ஆம் ஆண்டின் 4ஆம் இலக்க சேர்பெறுமதி வரி சட்டத்தின் மூலம் 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் அமுலுக்கு வரும் வகையில் வதிவிடமற்ற ஆட்களால் டிஜிட்டல் சேவை வழங்கல்களுக்கு சேர் பெறுமதி வரி சேர்க்கப்பட்டுள்ளது. ஆயினும் டிஜிட்டல் சேவைகளுக்கான சேர் பெறுமதி வரி அறவிடும் போது அதற்கு இயங்கி ஒழுவதற்கு தயாராவதற்கு மேலதிக காலத்தை வழங்குமாறு நடைமுறை சாத்தியமான பல காரணங்களை குறிப்பிட்டு வதிவிடமற்ற சேவை வழங்குநர்களால் கோரப்பட்டுள்ளது. அதற்கமைய 2025ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 1ஆம் திகதிக்கு பதிலாக குறித்த வரி நடைமுறையை 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதியாக திருத்தம் செய்வதற்காக அதற்கு திருத்தப்பட்ட ஏற்பாடுகள் தற்போது 7 வரைவாக்கம் செய்யப்பட்டு சேர் பெறுமதி சட்டத்தை திருத்தம் செய்யப்பட்டு வருகின்ற சட்டமூலத்தின் சேர் பெறுமதி வரி சட்டத்தை திருத்தம் செய்வதற்கான வரைவை உட்சேர்ப்பதற்கும் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை பெறுபேறுகளின்படி அகில இலங்கை அளவில் காலி மாவட்டம் அம்பலாங்கொடை ஸ்ரீ தேவானந்தா கல்லூரியின் சந்துனி அமயா சிங்கள மொழி மூலம் 198 புள்ளிகளை பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷியன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக 194 புள்ளிகளை பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். யாழ் இந்து ஆரம்ப பாடசாலை மாணவன் ஆனந்த சோதி லக்ஷியன் அகில இலங்கை ரீதியில் தமிழ் மொழி மூலமாக 194 புள்ளிகளை பெற்று முதலிடம் பெற்றுள்ளார். புலமை பரிசில் பரீட்சையில் மாவட்ட வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் மதிப்பெண்களை பெற்ற மாணவர்களின் எண்ணிக்கை 51,969 ஆகும். இது 17.11% பதிவாகியுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 1.06 அதிகம் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தங்கியுள்ள கொழும்பு விஜயராம மாவட்டத்தில் அமைந்துள்ள அரச வாசஸ்தலத்தை குற்ற புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைப்பதற்கு நடவடிக்கை எடுக்க அரசு கவனம் செலுத்தி வருகின்றது. அரச உயர் அதிகாரிகளால் இது தொடர்பில் பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகளை ரத்து செய்வதற்காக அரசால் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட சட்டமூலத்தை அமுல்படுத்த அரசு எதிர்பார்த்துள்ளது. இந்த சட்டமூலம் தொடர்பான உயர் நீதிமன்ற தீர்ப்பு எதிர்வரும் காலங்களில் சபாநாயகரிடம் வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய நாடான போர்த்துக்கலின் தலைநகர் லிஸ்பனில் குளோரியா புனிகுலர் கேபிள் கார் தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் 15 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் 18 பேர் காயமடைந்துள்ளனர் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் இந்த விபத்தில் 5 பேரின் நிலைமை மிகவும் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் பலி எண்ணிக்கை அதிகரிக்கும் என அஞ்சப்படுகின்றது. மேடான தண்டவாள பகுதியில் கீழ் நோக்கி சென்று கொண்டிருந்த போது கேபிள் கார் கட்டிடம் ஒன்றின் மீது மோதியதாக சம்பவத்தை நேரில் கண்ட ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த கேபிள் காரில் சுமார் 40 பேர் பயணம் செய்ய முடியும் என்று கூறப்படுகின்றது. கேபிள் கார் செலுத்தும் கம்பி வலுவிழந்து போனதால் விபத்து நிகழ்ந்ததாக லிஸ்பன் தீயணைப்பாளர்கள் தெரிவித்துள்ளனர். விபத்தில் உயிரிழந்தவர்களில் காரில் இருந்தவர்கள், அருகில் இருந்த பாதசாரிகள் ஆகியோர் அடங்குவர் என்றும் நியூயார்க் டைம்ஸ் குறிப்பிட்டுள்ளது. பழுது பார்க்கும் பணிகள் தொடர்பான எல்லா விதிமுறைகளையும் தாங்கள் பின்பற்றி செயல்பட்டதாக லிஸ்பன் பொது போக்குவரத்து நிறுவனமான கேரிஸ் தெரிவித்துள்ளது. இந்த விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து போர்த்துக்கல் அரசு தேசிய துக்க தினத்தை அறிவித்துள்ளது.
நைஜீரியாவின் வடமத்திய நைகர் மாநிலத்தில் 100 பயணிகளுக்கும் அதிகமானோரை கொண்ட படகொன்று மூழ்கியதில் குறைந்தது 60 பேர் உயிரிழந்துள்ளதுடன் டசின் கணக்கானோர் மீட்கப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். படகானது மலாலே மாவட்டத்தின் துங்கால் சுலே நகரத்திலிருந்து செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3:30 மணிக்கு புறப்பட்டு கைஞ்சி நீர்த்தேக்கத்திலுள்ள டுக்கா நகரை நோக்கி சென்றுள்ளது. மூழ்கியிருந்த மர அடியில் மோதியதை அடுத்தே இச்சம்பவம் இடம்பெற்றதாக நைகர் அவசரகால முகாமைத்துவ அலுவலகம் தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்பால் இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு ஏற்படும் பாதிப்பை சரிகட்ட மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இதற்கிடையே வரி விதிப்பு நடவடிக்கைகளுக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கை விசாரித்த அமெரிக்க நீதிமன்றம் அதிபர் ட்ரம்ப் விதித்த வரிகள் சட்டவிரோதமானவை, இத்தகைய வரிகளை விதிக்க ட்ரம்புக்கு எந்த அதிகாரமும் இல்லை என தீர்ப்பளித்துள்ளது. இந்நிலையில் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து அதிபர் ட்ரம்ப் சுப்ரீம் கோர்ட்டில் மேல்முறையீடு செய்துள்ளார். அதில் உக்ரைன் போரால் ஏற்பட்டுள்ள தேசிய அவசர நிலையை சமாளிக்கவே ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் இந்தியாவுக்கு எதிரான வரிகளை விதித்தோம் என அவர் தெரிவித்துள்ளார். போர் மற்றும் பொருளாதார நெருக்கடி காரணமாக இலங்கையை விட்டு வெளியேறி இந்தியா உள்ளிட்ட பிற நாடுகளில் தஞ்சம் புகுந்தவர்களில் பெரும்பான்மையானோர் தமிழ் பேசும் மக்களாவர். இலங்கை தமிழர்கள் தமிழ்நாட்டில் பல்வேறு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டு உள்ளனர். இலங்கை தமிழர்கள் சுதந்திரமாக இந்தியாவில் வாழ வழிவகை செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 9ஆம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்களின்றி இந்தியாவிற்குள் நுழைந்து அரசிடம் அகதிகளாக பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு மத்திய அரசு அனுமதி வழங்கியுள்ளது. இலங்கை தமிழர்கள் இனி சட்டவிரோத குடியேறிகள் அல்ல. சமீபத்தில் அமுல்படுத்தப்பட்ட குடிவரவு மற்றும் வெளிநாட்டினர் சட்டத்தின் கீழ் உள்ள தண்டனை விதிகளில் இருந்தும் இலங்கை தமிழர்களுக்கு மத்திய அரசு விலக்கு அளித்துள்ளது.
வரலாற்றில் இன்று.
1803 இலங்கையில் முதலாவது கண்டிப்போர் காலத்தில் அங்கவெல்லையில் பிரித்தானிய படைகளினால் கண்டி மன்னன் விக்ரமராஜசிங்கனின் படைகள் தோற்கடிக்கப்பட்டன. 2002 இலங்கையில் சாவகச்சேரிக்கும் பளைக்கும் இடையில் 14 மைல் நீளமான தொடருந்து பாதை அமைக்கப்பட்டது. 1990 கிழக்கு பல்கலைக்கழக படுகொலைகள். மட்டக்களப்பு வந்தாறுமூலை பல்கலைக்கழகத்தில் அகதிகளாக தங்கியிருந்த 158 தமிழர்கள் இலங்கை இராணுவத்தினரால் படுகொலை செய்யப்பட்டனர். 2012 துருக்கியில் இராணுவ களஞ்சிய சாலையில் இடம்பெற்ற வெடி விபத்தில் 25 இராணுவத்தினர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.